Praise the Lord. ஆங்கிலத்தில் மிகவும் புகழ்பெற்ற கிறிஸ்தவ பாடல்களை எழுதியவர் வில்லியம் மெக்கே. இவர் வாலிபராக இருந்தபோது தவறான பழக்க வழக்கங்கள் யாவும் நிறைந்தவராக இருந்தார். இவரும் இவரது வாலிப நண்பர்களும் சேர்ந்து நரகத்தின் குழு என்ற ஒரு குழுவை ஆரம்பித்து நடத்தி வந்தனர். தேவனுக்கு விரோதமாக என்னென்ன தூஷண காரியங்கள் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து வந்த இந்த குழுவிற்கு இவர் தலைவராக நியமிக்கப்பட்டார். இவருடைய தாயாரோ அந்த வாலிபன் பாவத்திலிருந்து விடுபடும்படியாக தேவனிடம் போராடி ஜெபித்து வந்தார்கள். ஒரு நாள் இந்த நரகத்தின் குழுவினராக சேர்ந்து இயேசுவின் திருவிருந்தை பரிகசிக்கும்படி கூடினார்கள். அந்த கூட்டத்தில் தலைவராக மெக்கே எழுந்து நின்று பாத்திரத்தை எடுத்து, இதோ உங்களுக்காக சிந்தப்படுகிற இயேசுவின் ரத்தம் என கூற வேண்டும். சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தத்தை பரிகசித்து கூற வேண்டிய வார்த்தைகள் அவனுடைய உதடுகளில் இருந்து வர மறுத்தன. சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தத்தை பரிகசித்து கூற வேண்டிய வார்த்தைகள் வெளிவராததால் அவன் நடுங்கி திகைத்தான். பாத்திரத்தை வைத்துவிட்டு கூட்டத்தை விட்டு வேகமாக வெளியேறி தன் தாயாரிடம் நடந்ததை கூறி மன்னிப்பு கேட்டு கதறி அழுதான். அவனுடைய அன்பு தாய் இயேசுவிடம் அவனை வழி நடத்தி அவன் மன்னிப்பின் நிச்சயத்தை பெற வழி செய்தார். என கருமையானவர்களே, சவுலும் தன் வாலிப நாட்களில் அப்போஸ்தலனாகிய ஸ்தேவானை கொலை செய்ய சம்மதித்தவன். வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான். மேலும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியர்களிடத்திற்கு போய் இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாகிலும் ஸ்திரீகளையாகிலும் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான். அப்படிப்பட்ட சவுல் தமஸ்குவுக்கு பிரயாணம் போகையில் சடுதியில் ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது, சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்ற சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். கர்த்தர் அவனிடம், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். சவுல் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். தன்னை அர்ப்பணித்தான். அவன் வாழ்க்கை தலைகீழாய் மாறியது. சவுல் பவுலாக மாறினான். வல்லமையான ஊழியம் செய்தான். நிருபங்களை எழுதினான்.
பிரியமான வாலிப தம்பி தங்கையரே, வாலிபமும் பலமும் மாயை என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். தேவன் தந்திருக்கும் இந்த வாலிப நாட்களில் தேவனை மறந்து தூஷண வார்த்தைகளை பேசி தூஷணமான காரியங்களில் ஈடுபடாதிருங்கள். அப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடுபவர்கள் யாராகிலும் இந்த வார்த்தையை வாசித்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால், உங்கள் பெற்றோரின் இருதயத்தையும் உங்களை படைத்த இயேசுவின் இருதயத்தையும் உடைத்து கண்ணீர் சிந்த வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அறிந்து அவைகளை விட்டு இயேசுவிடம் வாருங்கள். இயேசு உங்களை அழைக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.